Praise the Lord. ஏசாயா அறுபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை பார்க்கும் பொழுது, உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையாய் பலன் வரும், லச்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். வெட்கப்பட்ட இடத்துல, அசிங்கப்பட்ட இடத்துல ஆண்டவர் ரெண்டு மடங்கு பலனை கொடுத்து, ரெண்டு மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுத்து அதே இடத்துல சாட்சியாய் நிறுத்துவேன் என்று ஆண்டவராகிய கர்த்தர் இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார். வாக்கு தத்தத்தை விசுவாசிங்க. நான் நல்லா தான் படிச்சுக்கிட்டு இருந்தேன், என்னுடைய ரேங்க் எப்பயுமே ஃபர்ஸ்ட்ல தான் இருப்பேன், படிப்புனா எனக்கு ரொம்ப இஷ்டம். ஆனா இப்ப என்னால படிக்க முடியல, படிப்புல முன்னேறணும்னு துடிக்கிறேன், ஆனா என்னால முடியலன்னு சொல்லி கவலைப்படுறீங்களா? நான் நல்ல ஒரு வருமானத்துல இருந்தேன், என்னுடைய வருமானத்துக்கு குறைச்சல் இல்லை, நல்ல உயர்வான பதவியில இருந்தேன், நல்ல செல்வாக்கா இருந்தேன். ஆனா நான் எதிர்பார்க்கல, எனக்கு விரோதமா ஒரு கூட்டம் எழும்பி என்னுடைய வேலைக்கு விரோதமாய், வருமானத்திற்கு விரோதமாய் நான் செய்யாத குற்றத்தெல்லாம் என் மேல சுமத்தி என்னுடைய வேலை ஸ்தானத்திலிருந்து நான் தூக்கி எறியப்பட்டேன் அப்படின்னு கவலைப்படுறீங்களா? நான் வீடு கட்ட துவங்கினேன், என்னுடைய பிளான் பெரிய பிளான், ஆனா அந்த வீடு கட்டி முடிக்க முடியாம பாதியிலேயே நின்று பல வருஷம் பல வருஷம் ஆனது. சுற்றி இருக்கிற அத்தனை பேரும் என்னை ஏளனமாய் பார்க்கிறார்கள், ஏளனமாய் பேசுகிறார்கள் என்று கவலைப்படுகிறீர்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், அதே இடத்துல எந்த காரியத்தை குறித்து கவலைப்படுகிறாயோ அதே காரியத்துல அதே விஷயத்துல ரெண்டு மடங்கு பலனை கொடுத்து உன்னை நான் ஆசீர்வதித்து தலையை உயர்த்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, யோபுவை குறித்து பார்க்கும் பொழுது யோபு அவனுடைய காலத்துல செல்வ சீமானாய் இருந்தான், கிழக்கத்தி புத்திரர்களில பெரியவனாய் இருந்தான் என்று வேதவசனம் சொல்லுகிறது. மிகுந்த சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை, தன்னுடைய பிள்ளைகளை வளர்க்கிற காரியம் முதற்கொண்டு எல்லாவற்றிலேயும் பெரிய சாட்சி. வேதம் சொல்லுகிறது, சன்மார்க்கனும் உத்தமனும் தேவனுக்கு பயந்து தீமை விட்டு விலகுகிறவனுமாய் இருந்தான். அப்படிப்பட்ட பேரும் புகழுமாய் கொடிகட்டி பறந்த யோபுக்கு ஒரு காலம் வந்தது பிரியமானவர்களே. அவனுடைய ஆஸ்தி, அந்தஸ்து, சம்பத்து அத்தனையும் ஒன்று விடாமல் எடுத்துக் கொள்ளப்பட்டது. எதுலையுமே குறைவில்லாத யோபு எல்லாவற்றையும் இழந்து தரை மட்டமான நிலைமையில அவன் வந்தான். அவனுடைய பிள்ளைகளும் கூட எடுத்துக்கொள்ளப்பட்டார்கள். ஏழு குமாரர், மூன்று குமாரத்திகள், வேலைக்காரர்கள் எடுத்துக்கொள்ளப்பட்டார்கள். அவனுடைய சரீரம் மட்டும் விட்டு வச்சானா சத்ரு. உச்சம் தலையிலிருந்து உள்ளங்கால் வர முழுவதும் பருக்களினாலே நிரம்பி ஓட்ட வச்சு சொரிந்து ரத்தமும் சீழும் ஓடி வந்தது. நாற்றம் எடுத்து போயிருந்தான். பக்கத்துல யாரும் போக முடியல, மனைவியும் போக முடியல. மனைவி சொல்றா, இவ்வளவு வேதனை படுறதை விட ஆண்டவரை தூஷிச்சு உயிரை விட்டுட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி மனைவியும் சொல்லிட்டா. ஆனாலும் இவ்வளவு கொடூரமான ஒரு சூழ்நிலையிலையும் ஆண்டவரை தூஷிக்க மனமில்லாதவனாக ஆண்டவருக்குள்ளாய் மிகுந்த விசுவாசத்துல இன்னும் பெருகினானே தவிர விசுவாசத்துல குறையல. பிரியமானவர்களே, நமக்கு ஒரு சின்ன குறை வந்துருச்சுன்னா உடனே ஆண்டவரை தூஷிச்சிடுறோம். வேதம் வாசிக்கிறது இல்ல, ஜெபிக்கிறது இல்ல, ஆலயத்துக்கு போறது கிடையாது, ஆவிக்குரிய காரியங்களெல்லாம் ஒதுக்கி வைக்கிறோம். யோபு அப்படி கிடையாது. இதை விட மோசமான காரியத்தை நம்ம யாரு சந்திச்சிருக்க முடியும்? கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஆணித்தரமாய் விசுவாசித்தான். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார். ரொம்ப ஈஸியா, ரொம்ப எளிமையா எடுத்துக்கிட்டான் பாருங்க. அதை நினைச்சு கவலைப்படல, அதை யோசிக்கல, முழுவதும் விசுவாசித்தான். கர்த்தர் செய்ய நினைத்தது தடைபடாது என்று சொன்னான். நம்முடைய விசுவாசம் எப்படிப்பட்ட விசுவாசமா இருக்குது? யோபு ஒன்றாம் அதிகாரத்துல அவனுக்கு இருந்த சொத்துக்கள் எல்லாம் என்ன தெரியுமா? ஒன்னாம் அதிகாரம் மூணாம் வசனம், நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பன்னெண்டாவது வசனத்துல இருந்து வாசித்து பாருங்க. இங்க அவனுடைய ஆஸ்தி அந்தஸ்து ஏழாயிரம் ஆடுகள் இழந்தான். அங்க நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்துல பதினாலாயிரம் ஆடுகள் பெற்றுக்கொண்டான். இங்க இழந்தது மூவாயிரம் ஒட்டகங்கள், அங்க பெற்றுக்கொண்டது ஆறாயிரம் ஒட்டகங்கள். இங்க இழந்தது ஐநூறு ஏர்மாடுகள், அங்கே பெற்றுக்கொண்டது ஆயிரம் ஏர்மாடுகள். இங்கே இழந்தது ஐநூறு கழுதைகள், அங்கே பெற்றுக்கொண்டது ஆயிரம் கழுதைகள். எவை எவையெல்லாம் இழந்தானோ அவை அவ்வளவும் ரெண்டு மடங்கு பெற்றுக்கொண்டான் பிரியமானவர்களே. கர்த்தர் மேல் வைத்திருந்த அவனுடைய பற்றுதல் பிரியமானவர்களே. ஆண்டவரை தூஷிக்க மாட்டேன், அவர் எனக்கு செய்வார் என்கிற ஆணித்தரமான விசுவாசம். இன்னைக்கு நாமும் கூட அப்படிப்பட்ட விசுவாசத்துல வளருவோமேயானால் கட்டாயம் இழந்து போன எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளுவோம். மனைவியும் இறுதி வர அவனோட கூட இருந்தா பிரியமானவர்களே. அதற்கு பிற்பாடு இழந்து போன தன்னுடைய ஏழு குமாரர் மூணு குமாரத்திகளை மறுபடியும் பெற்றெடுத்தான் பிரியமானவர்களே. எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம், எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம். நாமும் கூட இன்றைக்கு வேத வசனத்தின்படி நம்மை முழுவதும் ஒப்பு கொடுப்போம், விசுவாசிப்போம், இழந்தவை எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளுவோம். தலை குனிந்த இடத்துல தேவன் தலையை நிமிர்த்துவார். தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.